So hi hello welcome guys, நான் உங்கள் Game with Karthick. So இன்றைக்கி நம்ம 12th டே பார்க்குறோம். சரி வாங்க நம்ம இன்றைக்கி கேம்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஏதோ ஒரு ப்ராடக்ட் வந்து ப்ரைஸ் வந்து லோவாக இருக்குது. ஸோ நம்ம நேற்று வந்து ஸ்டோரேஜ் எக்ஸ்ட்ரா பண்ணோம்ல, இந்த கடையை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணோமே, அது வந்து பாருங்கள் ஸ்டோரேஜ் வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. அதை போய் பார்ப்போம் வாங்க. இது பாருங்கள், இந்த இடம் தான் அது எக்ஸ்ட்ராவாக இடம் ரெடியாக தான் இருக்குது. ஆளுங்க தான் எவனும் வரல. இன்னையிலேருந்து நம்மளுக்கு ஒரு 3-4 நாள் ப்ராடக்ட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம 3 நாளுக்கான ப்ராடக்ட்ஸை நம்ம நேற்றே வாங்கிட்டோம். 3 நாளுக்கான ப்ராடக்டை நேற்று வாங்கினதுனால இன்னைக்கு கொஞ்சம் இடங்கள் இருக்கிறது. ஸோ நம்ம எல்லா கஸ்டமர்ஸ் வந்து கும்பலாக இல்லை, அதனால் எனக்கு பில்லு போடுற இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதாவது கஷ்டன்ற பாருங்க, கொஞ்சம் யாரும் இல்லாதனால நான் கொஞ்சம் போயிட்டு ஒரு ரவுண்டு இது சுற்றிட்டு வரேன், இது எவ்வளோ தூரம் இருக்குன்ட்டு. அதுக்குள்ளே யாராவது கஸ்டமர்ஸ் வராங்களான்னு பார்ப்போம். காரில் ஜிடிஏல ஏறுற மாதிரி ஏறலாமா? 1735 வரும். காரில் ஏறி நின்ட்டேன் காரோட டாப்பில். இது போதான்னு பார்ப்போம். நம்மளை விட்டு போகலாம், நம்ம காரோட முன்னாடி போகிறோம். இப்போ மேலாம் ஏற முடியுதா? எல்லாம் மூடி வச்சுருக்காங்க. இது சுற்றி ஒரே ரோடு தான் போல், இது வேறு எங்கேயுமே சுற்றாதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஜம்ப்லாம் பண்ணலாம் முடியுது, ஆனால் வந்து பிடிக்க முடியல. சரி வாங்க நம்மளோட கடைக்கே போவோம். சூப்பர் மார்க்கெட் வந்துட்டாங்க. ஒரு 4 டேஸ்க்கு நம்ம ப்ராடக்ட்ஸ் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
என்னோடய ப்ராடக்ட்குள்ளே எப்படி காலை வச்சு நின்றுக்கிறானுங்க பாருங்களா. காசை கொடுத்து வாங்குறதான்னு தெரிய மாட்டேது. எருமாடுங்க. சாக்கோ சாக்கி, சுகரு, சால்ட்டு. 3 நாளைக்கெல்லாம் ப்ராடக்ட் வாங்க முடியாது, ஒன்றுலாம் கிடையாது போல். உடனே இதே காலி ஆகிடும்னு நினைக்கிறேன். Salt, milk, water bottle, அது என்ன சீஸா? சரி வாங்க, இங்கே வேறு இருக்குதா? சரி வாங்க, நம்ம பில்லு போடலாம். கார்டு 23.20. இன்றைக்கி 500 வரணும். $500 வந்தாகணும் நமக்கு. 41.50. 29.90. நம்மளுக்கு ரொம்ப தொல்லை இந்த அதிகமாக பேர் வரதுனால கடுப்பாகுது. ஸோ எப்படியா அந்த 900 900 300 400 எவ்வளோன்னு தெரில, அது ஒன்று வாங்கி விட்டுடணும். செல்ஃபாக போடுறது. அதை போட்டாலே முக்கால்வாசி நம்மளுக்கு கும்பால் வராது. 5.90.
இந்த மாதிரி காயின் ரிட்டர்னு வராத மாதிரி இருந்ததுன்னா கரெக்டான பைசா கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம பார்த்து கரெக்டாக எடுத்து கொடுக்குறது கஷ்டமாக இருக்குது. நம்ம குயிக்காக டப்பு டப்புன்னு பண்ணுறதுனால மட்டும் தப்பாலாம் ஆகிட மாட்டுது. ஸோ நம்மளுக்கு வந்து மேக்ஸ் பவர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது இந்த கேம் விளையாடும்போது. நான் பில் கவுண்டரில் டப்பு டப்புன்னு போடுறதுனால. $700 கிட்ட வந்துட்டோம். அப்ராக்சிமேட்டாக $600 நம்ம இன்றைக்கி ப்ராஃபிட் வந்திருக்கோம். 38.50. இன்றைக்கி நம்ம $1000 வந்து ப்ராஃபிட் அடிச்சுட்டு தான் போயிடணும். 36 அப்படியே 1000 எடுத்துடணும். 17.50. எவ்வளோ அதிகமாக வாங்கட்டும், அதை வந்துரும்னு நினைக்கிறேன். வந்துடும் 1000 அடிச்சிட்டோம். ஐயோ சூப்பர். $1022 அப்ராக்சிமேட்டாக $1000 நம்மளுக்கு ப்ராஃபிட்டு. சரி வாங்க நம்ம போயிட்டு எது எது ஃபஸ்ட்டு ஃபுல் பண்ணுறத ஃபுல் பண்ணிவிடுவோம். எது எது காலியாக இருக்குது, எது எது ஃபில் பண்ணுறதுன்ட்டு. இதெல்லாம் நான் இவ்வளோ அட்டைப்பொட்டி வெளில போகிறதுக்கு நம்ம ஊராக இருந்ததுன்னா வந்து இரும்பு கல்லில் போட்டு காசு எடுத்துக்கலாம். இதுவே ஒரு ப்ராஃபிட்டாக வரும் நம்மளுக்கு.
நீங்கள் ப்ரெட்டு வாங்க மறந்துட்டுனா ப்ராடக்ட்ஸே ஒரு சில இதெல்லாம் விட்டேன் போல். எல்லா ப்ராடக்ட்டும் தான் வாங்கிட்டேன். முட்டை இதெல்லாம் ஏற்றி வச்சுக்கிறேன் அப்படின்னும் இதெல்லாம் வாங்கலை. சரி வாங்க, நீங்கள் போய்ட்டு நம்மளோட வரவு செலவுகள், நம்ம ரெண்ட் இது லோன் வந்து ரீபேமெண்ட்டு எத்தனை நாள் 11, அதாவது ரீபேமெண்ட்டு ஒன்று பண்ணியாச்சு 472, அது பேமெண்ட்டு போயிடுச்சு. ஸோ இன்னொன்று வந்து $2000 வந்து நம்மளுக்கு வந்து லோன் கொடுக்குறாங்களாம். அந்த லோனை வாங்கிட்டா நம்ம வேறு லெவலில் பண்ணிக்கலாம். ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி, ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம பேமெண்ட்லாம் ஃபஸ்ட்டு நம்ம பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாத்தையும் ஸ்டோர் நேம்லாம் தேவையில்லை இப்போதைக்கு, நம்ம இருந்துடலாம். 35 இது வந்து நம்மளோட. சரி ஓகே, நம்ம இன்றைக்கி இதை முடிச்சிடலாம். நாளைக்கு வந்து நம்ம லோன் வாங்கி நாளைக்கு நம்ம என்னென்ன பண்ண முடியுதோ பண்ணிக்கலாம். சரி ஓகே கைஸ் வாங்க. ஸோ வேணாம் வேணாம், இப்போ நம்ம லோனை வாங்கிடுவோம். நம்ம நாளைக்கு நம்ம அதோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம், என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வாங்கலாம் அப்படின்னு. ஸோ 2000 வந்து எத்தனை நாள், 5 நாளே லோன் பீரியட் வச்சுக்கலாம். Take loan. So okay, 2800, அதாவது 800 நம்மளோட இது. ஸோ நம்ம என்னோட இந்த கேமை நம்ம இன்றைக்கி முடிச்சுக்கலாம். இன்கம் வந்து $973 வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து லோன் $2000 போட்டதுனால $2771. சரி ஓகே கைஸ், பாய்.